Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இரவில் நல்ல நிம்மதியான தூக்கம் வேண்டுமா? அப்ப இது ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. இன்னைக்கு பல பேர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க தூக்கமின்மை. நைட்டு நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாம இருக்கிறதுனால அடுத்த நாள் காலையில ரொம்ப டயர்டாவே இருக்கவங்க தான் நிறைய பேர். இதுல இருந்து விடுபடுப்பதற்கு பல பேர் தூக்க மாத்திரையை எடுத்துக்குவாங்க. ஆனா இப்படி தூக்க மாத்திரை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளடைவுல அதுக்கு அடிமையாக தான் நேரிடும். இதோட சைடு எஃபெக்ட்ஸையும் நீங்க சந்திக்க நேரிடும். ஆனா இயற்கை வழிகள் மூலமா தூக்கமின்மைக்கு தீர்வு கண்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதோடு நிச்சயமா எந்த ஒரு பக்க விளைவும் இருக்காது. இப்போ தூக்கமின்மை பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடிய அந்த இயற்கை நிவாரணியை எப்படி ரெடி பண்றதுன்னு பத்தி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன், தேன் 1/4 டீஸ்பூன், கல் உப்பு ஒரு சிட்டிகை. இந்த மருந்துடைய விளைவு: இங்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த மருந்து கலவை மன அழுத்தத்தோடைய ஹார்மோனான கார்டிசோலுடைய அளவை குறைச்சி தூக்கமின்மையை போக்கும். இந்த பொருட்களை வச்சு 2 வழிகளை நிவாரணிகளை நீங்க தயாரிக்கலாம். வழி 1, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய், தேன், கல் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க.
tamiltv.com.
வழி 2, தேங்காய் எண்ணெய், தேனை தனித்தனியாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கல் உப்பை வாயில போட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயின் நன்மைகள்: தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய அன்சாச்சுரேட் கொழுப்புகள் உடம்புக்கு ஆற்றலை வழங்கும். இது தூக்க பிரச்சனைக்கு காரணமான இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதை தடுக்கும். தேனின் நன்மைகள்: தேன் மூளையுடைய செயல்பாட்டுக்கு தேவையான கல்லீரல் கிளைக்கோஜினை தேக்கி வைக்கும். எப்போ கல்லீரல் கிளைக்கோஜின் அளவு போதுமானதா இல்லையோ அப்போ மன அழுத்த ஹார்மோனுடைய அளவு அதிகரித்து தூக்கத்துல இடையூறை உண்டாக்கும். கல் உப்பின் நன்மைகள்: கல் உப்பு மன அழுத்த ஹார்மோனுடைய அளவு குறைக்க உதவும். இது நைட்டு ஃபுல்லாக உடம்புக்கு போதிய ஆற்றலை வழங்கும். ரத்தத்துல சோடியத்துடைய அளவு சீராக இருந்துச்சுன்னா மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஹார்மோனுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.